سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: من حج لله لم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه، أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹதரத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜுமுஆவுடைய நாளிலே இங்கு ஒன்று கூடியிருக்கிற நம் எல்பேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாகுக. ஆமீன். அன்பானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமியிலே இறைவனின் மூலமாக இந்த பூமி படைக்கப்பட்டிருந்தாலும், இந்த பூமியில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த இடமான கஅபத்துல்லாவை நோக்கி உலகினுடைய எல்லா புறங்களிலிருந்தும் கஅபத்துல்லாவை தவாப் செய்வதற்காக, ஹஜ்ஜுடைய காரியங்களை நிறைவேற்றுவதற்காக சாறை சாறையாக மக்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தியை நாம் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் மூலமாக கண்ணியப்படுத்தப்பட்ட நான்கு மாதங்களில் ஒரு மாதமான துல்காதா என்ற மாதத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம்.
பொதுவாகவே ஒரு மாதம் ஒரு நாள் அல்லாஹ்வின் மூலமாக கண்ணியப்படுத்தப்படுகிறது, சிறப்புப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அதிலே பல்வேறு அழுத்தமான உண்மைகள் மறைந்திருக்கும். துல்ஹஜ் மாதம் என்பது இந்த கண்ணியமிக்க மாதங்களில் ஒன்றாக அல்லாஹ் ஏன் அதை ஆக்கியிருக்கிறான் என்று நாம் யோசித்தால், மிக முக்கியமான இஸ்லாமிய கடமைகளில் ஐம்பெரும் கடமைகளில் ஐந்தாவது கடமையான ஹஜ் என்கிற இபாதத்தை அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து தினங்களில் அந்த எட்டு முதல் பதிமூன்று ஆகிய ஐந்து தினங்களில் அல்லாஹ் ஏற்படுத்தி, அது மாத்திரமல்ல அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை ஒன்று முதல் பத்து வரையுள்ள அந்த பத்து தினங்களையும் சிறப்புப்படுத்தி சங்கைப்படுத்தி இருப்பதன் மூலமாகத்தான் நான்கு மாதங்களில் துல்ஹஜ் மாதமும் சிறப்பை பெறுகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவால் சிறப்புப்படுத்தப்பட்டுள்ள அந்த கஅபத்துல்லாவை நோக்கி மக்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜினுடைய தத்துவத்தை எதை தத்துவத்தின் மூலமாக நமக்கு எதை உணர்த்துகிறான், நாம் அந்த ஹஜ்ஜுடைய இபாதத்திலிருந்து புரிய வேண்டிய செய்திகள் என்ன என்பதை இன்றைய ஜும்ஆவில் பேசுவதும் கேட்பதும் பொருத்தமான செய்தியாகவே இருக்கிறது. அன்பானவர்களே, நாம் சார்ந்திருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே மிக பெரும் கடமைகள் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கடமைகளில் முதல் நான்கு கடமைகள் கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத் இவைகளுக்கு இல்லாத ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் ஒரு கண்ணியமும் ஒரு அந்தஸ்தும் ஐந்தாவது இபாதத்தான இந்த ஹஜ்ஜுடைய இபாதத்திலே அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிற போது, அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ் என்பது அது நீங்கள் விரும்புவதை போன்று எல்லா மாதங்களிலும் செய்யப்பட வேண்டிய காரியங்கள் அல்ல, எல்லா நேரங்களிலும் வைக்கப்பட கடைபிடிக்க வேண்டிய அமல்கள் அங்கே அல்ல. ஹஜ்ஜுக்கான மாதங்கள் என்று எதை சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த மாதங்களில் நீங்கள் ஹஜ்ஜுடைய கிரியைகளை நிறைவேற்ற வேண்டும், ஹஜ்ஜுடைய அமல்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ்ஜுக்காக சில மாதங்கள் இருக்கிறது, ஹஜ்ஜுக்கான தேதிகள் இருக்கிறது. அந்த நாட்களிலே குறிப்பிடப்பட்டுள்ள அந்த தினங்களிலே அந்த இபாதத்துக்களை நிறைவேற்றுகிற போதுதான் அது ஹஜ் என்ற இபாதத்தாக அங்கே கணக்கிடப்படுகிறது.
தொழுகை வருடத்தினுடைய எல்லா நாட்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் எப்போது வேண்டுமென்றாலும் அதை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நோன்பு நாம் விரும்புகிற நேரங்களிலே நஃபிலான நோன்புகளை வைத்துக் கொள்ளலாம். ஜக்காத் நம்முடைய பொருளாதாரத்தை நாம் வேண்டியவர்களுக்கு நல்ல அறங்களுக்காக நல்ல காரியங்களுக்காக வாரி வழங்குவதற்கான அனுமதி வருடத்தினுடைய எல்லா நாட்களிலும் இருக்கிறது. இந்த தினங்களில் மாத்திரம் உன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்ய வேண்டும் என்று எங்கேயுமே சொல்லப்படவில்லை. வருடத்தினுடைய முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களிலும் நம் பொருளாதாரத்தை தீனுக்காக, நல்லறங்களுக்காக, நற்காரியங்களுக்காக நாம் செய்தாலும் அதற்கான செய்வதற்கான முழு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஹஜ் என்கிற இபாதத் அப்படி அல்ல. மொஹர்ரம் பத்துல போய் ஒருத்தர் மக்கால நின்றுட்டு நான் ஹஜ்ஜு செய்வதற்காக வந்திருக்கிறேன், இஹ்ராம் அணிய போகிறேன் என்று அந்த ஹஜ்ஜுடைய இபாதத்துக்களை அங்கே நிறைவேற்றினால் அது ஹஜ்ஜாக கணக்கிடப்பட மாட்டாது. ரப்புல் ஆலமீன் அதைத்தான் சொல்கிறான், அல் ஹஜ் அஷ்ஹுரும் மஅலூமாத். ஹஜ்ஜுக்காக சில தினங்கள் இருக்கிறது, அந்த நாட்களில் செய்கிற போது மாத்திரம்தான் அது ஹஜ்ஜாக கணக்கிடப்படும். மற்ற காலங்களில் ஹஜ்ஜுடைய இபாதத்துக்களை செய்தால் அது ஹஜ் என்கிற கணக்கிலே வராது. இதுதான் நான் இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் முதல் நான்கு கடமைகளுக்கும் ஐந்தாவது கடமையாகிய ஹஜ்ஜுக்கும் மத்தியிலே உள்ள மிகப்பெரிய வித்தியாசமாக இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஹஜ்ஜுக்காக வழங்குகிற நன்மைகளை பாருங்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், மன் ஹஜ்ஜ லில்லாஹ், யார் அல்லாஹுக்காக ஹஜ் செய்கிறாரோ, அந்த வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். மன் ஹஜ்ஜ லில்லாஹ், மற்றவர்கள் நம்மை ஹாஜி என்று கூப்பிட வேண்டும் என்பதற்காக அல்லாமல், மற்றவர்கள் நம்மை இவர் மக்கத்திற்கு சென்று வந்தவர் என்று புகழாரம் சூட்ட வேண்டும் என்று இல்லாமல், இறைவனுக்காக என்கிற மன தூய்மையோடு அந்த காரியத்தை செய்தால் லம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக், தீய வார்த்தைகளை பேசாமல், தீய காரியங்களில் ஈடுபடாமல், லம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக், ரெண்டுமே பாவம்தான். ஆனால் நபி அவர்கள் இரண்டு வார்த்தைகளாக பிரித்து சொல்லி இருக்கிறார்கள். அதனுடைய யதார்த்தம் இதுதான். எர்ஃபுஸ் என்பது சொல் ரீதியாக இருக்கக்கூடிய பாவங்களை குறிக்கிறது. ஃபுஸ்கு என்பது செயல் ரீதியாக இருக்கக்கூடிய பாவங்களை குறிக்கிறது. நபி அவர்கள் சொல்ல வருகிறார்கள், நீங்கள் ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் அணிந்திருக்கக்கூடிய நேரத்திலே, அந்த ஹஜ்ஜுடைய காலங்களிலே சொல் ரீதியாகவும் அங்கே பாவங்கள் ஏற்படக்கூடாது, வலம் யஃப்சுக் செயல் ரீதியான பாவங்களும் அங்கே இருக்கக்கூடாது. இந்த அமைப்பிலே யார் தங்களுடைய ஹஜ்ஜை முறையாக நிறைவேற்றுகிறாரோ, ரஜஅ கயோமின் வலதத்துஹு உம்முஹு. அன்றைய தினம் அவருடைய தாயின் வயிற்றிலிருந்து பிறந்த பாலகனை போன்று பாவங்கள் அறியாதவராக அவர் தாயகம் திரும்புகிறார், தன் இல்லத்திற்கு திரும்புகிறார், தன் நாட்டிற்கு அவர் வருகை தருகிறார் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த இந்த நபிமொழியும் நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு மனிதர் தொழுகையை நிறைவேற்றினால் அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று பாவமற்றவராக வருகிறார் என்று சொல்லப்படவில்லை. ரமலான் மாதத்தினுடைய நோன்புகளை கடைபிடித்தால் இந்த நன்மை சொல்லப்படவில்லை. ஜக்காத்தை வருடந்தோறும் கொடுத்தால் இந்த நன்மை சொல்லப்படவில்லை. ஹஜ்ஜிற்காக மாத்திரம் ஏன் பிரத்யேகமாக இந்த வார்த்தைகள், இந்த நன்மைகள் என்று நாம் யோசித்தால் இந்த நபிமொழியினுடைய தெளிவுரைகளிலே வருகிறது. மற்ற இபாதத்துக்களுக்கும் கலிமாவாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜக்காத்தாக இருக்கட்டும், இவைகளுக்காக அந்த கடமைகளை நிறைவேற்றுகிற போது ஏற்படுகிற அந்த சிரமங்களை விட ஹஜ்ஜை நிறைவேற்றுகிற போது சிரமங்கள் சற்று அதிகம். எனவேதான் ரப்புல் ஆலமீன் அதனுடைய கூலியையும் அதிகமாக தருகிறார். மற்ற இபாதத்துக்களுக்கு தருவதை விட இங்கு பன்மடங்காக அதற்கு சொல்லப்படாத ஒரு மிகப்பெரிய நன்மைகளை இந்த ஹஜ்ஜுடைய இபாதத்திலே அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஊரிலே இருக்கிற போது சாதாரணமாக நம்முடைய உணவுகள், நாம் விரும்பிய உணவுகளை உட்கொள்ளலாம். ஆனால் ஹஜ்ஜுடைய காலங்களிலே அது சாத்தியமா என்று சொன்னால் கண்டிப்பாக அது சாத்தியமாக ஆகாது. அங்கே உணவுக்காக சில தியாகங்களை நாம் செய்துதான் ஆக வேண்டும். அதே போன்றுதான் நாம் விரும்புகிற ஆடைகளை இங்கே இருக்கிற போது உடுத்தி கொண்டிருப்போம். ஆனால் அங்கே சென்றால் எஹ்ராம் என்கிற ஆடையை தவிர வேறு ஆடைகளை அந்த நாட்களிலே நாம் அணிவதற்கு அனுமதி இல்லை. அப்படியானால் அந்த எஹ்ராமை அணிகிற போது கடைபிடிக்க வேண்டிய சில ஒழுக்க மாண்புகள், வரைமுறைகள், நெறிமுறைகள் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. ஊரிலே இருக்கிற போது நாம் இருக்கிற ஓய்வாக இருப்பதற்கும் அங்கே போய் ஓய்வு நமக்கு கிடைப்பதற்கும் மிகவும் நெருக்கடியாக இருக்கும். எனவேதான் அந்த ஹஜ்ஜுடைய இபாதத்திலே சிரமங்கள் அதிகம் இருப்பதை கவனத்திலே வைத்து அந்த ஹஜ்ஜிற்கான கூலியை, ஹஜ்ஜிற்கான பிரதிபலனை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பன்மடங்காக நமக்கு தருவதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழியின் மூலமாக சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. நாம் இப்படியும் யோசித்து பார்க்கலாம். நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், அஸ்ஸஃபரு கித்அத்துன் மினல் அதாப், அஸ்ஸஃபரு கித்அத்துன் மினல் அதாப். பிரயாணம் என்பது ஒரு இடத்திலே இருந்து இன்னொரு இடத்திற்கு நாம் பயணித்து செல்லுதல் என்பது கித்அத்துன் மினல் அதாப், அது வேதனையின் ஒரு பகுதி என்று சொன்னார்கள். காரணம் என்ன தெரியுமா? நபி அவர்களே சொல்கிறார்கள், யம்னஉ அஹதக்கும் நௌமஹு வ தஆமஹு வ ஷராபஹு.
ஒரு மனிதர் டிராவல் செய்கிறார் என்று சொன்னால் அவர் விரும்புகிற நேரத்திலே அவரால் உணவருந்த முடியாது, அவர் விரும்புகிற நேரத்திலே அவரால் தூங்க முடியாது, அவர் விரும்புகிற பானத்தை அவரால் அங்கே அருந்த முடியாது. இந்த சூழல் என்பது பிரயாணத்திலே எப்படி ஏற்படுகிறதோ அது ஒரு மனிதனுடைய இயல்பு வாழ்க்கையில இருந்து சற்று மாறுதலாக அவனுக்கு அமைந்திருக்கிறதோ அதே போன்றுதான் ஹஜ்ஜுடைய பயணத்திலும் ஹஜ்ஜுடைய பிரயாணத்திலும் அங்கே ஊரில் இருக்கிற அதே நிலை, அதே ஸ்டேட்டஸிலே அவர்கள் அங்கே இருப்பது என்பது அது இயலாத காரியம். எனவேதான் அதற்காக வழங்குகிற நன்மைகளை ரப்புல் ஆலமீன் பன்மடங்காக அங்கே வழங்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மாத்திரமல்ல, ஹஜ்ஜுடைய அந்த இபாதத்துக்களை நாம் கவனித்து பார்க்கிறோம். ஹஜ்ஜுடைய இபாதத்துக்கள் ஒவ்வொன்றையும் நாம் கவனித்து பார்த்தால் அதிலே ஆயிரம் அர்த்தங்களை அல்லாஹ் அங்கே மறைத்து வைத்திருக்கிறார். எஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜிற்கு வர வேண்டும் என்று ஷரியத்திலே அல்லாஹ்வின் மூலமாக, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏன் எல்லோரும் அணிகிற அவரவர்கள் விரும்புகிற ஆடைகளை அணிந்து வரலாம் என்று சொல்லியிருக்கலாமே. ரப்புல் ஆலமீன் அங்கே எஹ்ராம் அணிய வேண்டும் என்று சொன்னதனுடைய தத்துவம் என்ன தெரியுமா? உலகத்திலே பல மொழிகளை பேசக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள், பல நிறங்களை கொண்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பொருளாதாரத்திலே பலம் உள்ளவர்களும் இருக்கிறார்கள், பலம் இழந்தவர்களும் இருக்கிறார்கள். எல்லோரும் அந்த இடத்திலே ஒன்று கூடுகிற போது நான் உயர்ந்தவன், நான் செல்வந்தன், நீங்கள் ஏழை என்ற பாகுபாடு அங்கே வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லோருக்கும் ஒரே யூனிஃபார்மாக இரண்டு வெண்மை நிற ஆடைகளை எஹ்ராம் என்ற பெயரிலே அங்கே கொடுத்து, அங்கே அந்த எஹ்ராம் ஆடையின் மூலமாக ஹாஜிகளுக்கு அல்லாஹ் சொல்ல வருகிற பாடம், நீங்கள் உலகத்திலே எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த அளவிற்கு உச்சாணியிலே இருந்தாலும், உயரத்திலே இருந்தாலும், பள்ளத்திலே இருந்தாலும் நீங்கள் எனக்கு அடிமையாக இருக்கிறீர்கள். எனக்கு விருப்பமான இந்த இரண்டு ஆடைகளை எப்படி இங்கு அணிந்து எல்லோரும் சமமாக நிற்கிறீர்களோ இதே போன்ற ஒற்றுமை உணர்வு உங்களிடத்திலே இருக்க வேண்டும் என்கிறதை ரப்புல் ஆலமீன் எஹ்ராம் என்ற ஆடையின் மூலமாக நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார். ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய தற்பெருமையை, கர்வத்தை இந்த எஹ்ராமுடைய ஆடை என்பது அது நீக்கி விடுகிறது என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஹஜ்ஜிற்காக நாம் எஹ்ராம் கட்டிவிட்டால் தல்பியா சொல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே பல நேரங்களிலே ஹையா அல ஸலா, ஹையா அல ஸலா, ஹையா அலல் ஃபலா, தொழுகைக்காக வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்ற அழைப்பு நமக்கு பல நேரங்களிலே வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் ஏதோ சில விஷயங்களின் காரணமாக, நிர்பந்தத்தின் காரணமாகவோ அல்லது பல்வேறு சூழல்களின் காரணமாகவோ அந்த அழைப்பிற்கு நாம் பதில் கொடுக்க முடியாமல் போகிறது. ஆனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா யாருக்கு இந்த ஹஜ் என்கிற பாக்கியத்தை நாடி இருக்கிறானோ அவர்கள் அங்கே வருகிற போது தல்பியா என்று சொல்லப்படக்கூடிய இந்த வாசகத்தை சொல்ல வேண்டும். லப்பைக், இதோ வந்து விட்டேன் இறைவா, நீ அழ பல நேரங்களிலே என்னை அழைத்து கொண்டிருந்தாய், அந்த அழைப்புகளுக்கெல்லாம் நான் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ அங்கே பதில் கொடுக்க தவறி இருந்தேன். இப்போது இங்கே உன்னுடைய நாட்டப்படி நான் வந்து நிற்கிறேன், உனக்கு முன்னிலையில் நிற்கிறேன் என்ற அந்த மனிதனுடைய அழை அல்லாஹுடைய அழைப்பிற்கு பதில் சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையை நாம் வருடத்தினுடைய எல்லா காலங்களிலும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை அங்கே தல்பியா சொல்ல வேண்டும் என்று ஹஜ்ஜுடைய இபாதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த இபாதத் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் ஹஜ்ஜுடைய இபாதத்திலே தவாப் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கஅபத்துல்லாவை ஏழு முறைகள் நாம் சுற்றி வர வேண்டும். இந்த தவாஃபின் மூலமாக நாம் பெற வேண்டிய படிப்பினை இதுதான். ஒரு முஃமினாக இருப்பவன், ஒரு முஸ்லிமாக இருப்பவன், அவனுக்கு எந்த சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அல்லாஹ்வை அவன் சுற்றி சுற்றி வர வேண்டும். மகிழ்ச்சி ஏற்படுகிறதா அல்லாஹ்வை சுற்றி அல்லாஹ்வுடைய நினைவு வர வேண்டும். அவனுக்கு நெருக்கடி ஏற்படுகிறதா அந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய நினைப்பு அங்கே வர வேண்டும் என்பதைத்தான் அங்கே அந்த கருப்பு கட்டடமாக இருக்கக்கூடிய கஅபத்துல்லாவை அங்கே சுற்றி வருகிற அந்த ஏழு சுற்றுகளும் அதனுடைய தத்துவம் இதுதான். எல்லா நேரங்களிலும் நீ அல்லாஹ்வை சுற்றி சுற்றி வர வேண்டும். அல்லாஹ்வை உன்னுடைய உள்ளத்திலே வைத்து விட்டால் உன்னுடைய சூழ்நிலைகள் அனைத்தும் அங்கே பாராதுரமாகி போய்விடும் என்கிற படிப்பினையை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் ஹஜ்ஜுடைய இபாதத்திலே சஈ செய்தல் என்று ஒரு அமல் இருக்கிறது. சஃபா மர்வாவிற்கு மத்தியிலே தொங்கோட்டம் போடுகிற அந்த சூழலை அங்கே ஹஜ்ஜுடைய இபாதத்தாக சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் தண்ணீரை தேடி அல்லாஹுடைய அருளை தேடியவர்களாக தன் குழந்தைக்கு தூரத்திலே இருந்து தெரிகிற அந்த இடத்திலே இருக்கிற தண்ணீரை எடுத்து வந்து கொடுத்து விடலாம் என்ற எண்ணத்திலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தாக இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை தேடி அவர்கள் விரைந்து சென்றார்களோ, அதே போன்றுதான் ஹாஜியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இந்த சஇயை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருப்பதனுடைய தத்துவம் இதுதான். உலகத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹுடைய ரஹ்மத்தும் அருளையும் தேடி உங்களுடைய ஓட்டம் என்பது உங்களுடைய வியாபார ரீதியான அல்லது இன்ன பிற தொழில் ரீதியான அந்த ஓட்டங்கள் என்பது இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் ரப்புல் ஆலமீன் அங்கே சஇ என்று சொல்லப்படக்கூடிய அந்த விஷயத்தை ஹஜ்ஜுடைய இபாதத்துக்களிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் ஹஜ்ஜுடைய மிக முக்கியமான இபாதத் துல்ஹஜ் பிறை ஒன்பது அன்று அரஃபாவிலே தங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அரஃபாவிலே தங்குதல் என்பது நாளை மஹ்ஷரிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கு முன்னால் கேள்வி கணக்கிற்காக நாம் அனைவரும் நிறுத்தப்படுவோம் என்பதை நாம் உணர வேண்டும் என்கிற அந்த தத்துவத்தை நமக்கு சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு எப்படி நீங்கள் அரஃபாவிலே நின்று கொண்டு அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, இதே போன்றுதான் நாளை கியாமத் நாளிலும் உங்களுக்கு முன்னா ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் நீங்கள் நிறுத்தப்பட்டிருப்பீர்கள். அப்போது நீங்கள் இங்கு செய்த எல்லா காரியங்களுக்கும் அங்கே பதில் சொல்ல வேண்டும் என்கிற தத்துவத்தை ரப்புல் ஆலமீன் அங்கே அரஃபாவிலே தங்க வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய, அரஃபாவிலே நின்று துஆ கேட்க வேண்டும் என்று ஹஜ்ஜுடைய இபாதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த இபாதத் நமக்கு உணர்த்துகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் ஹஜ்ஜுடைய இபாதத்துக்களிலே கல் எறிதல் என்ற ஒரு இபாதத் இருக்கிறது. அந்த ஷைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய அந்த இபாதத் என்பது நமக்கு சொல்ல வருகிற செய்தி இதுதான். உலகத்திலே நீ வாழுகிற போது எல்லா விஷயங்களையும் உன் உள்ளத்திலே கொண்டு வந்து வைத்துக் கொண்டே இருக்காதே, அது அல்லாஹிற்கும் அல்லாஹுடைய தூதருடைய நெருக்கத்தை விட்டு உன்னை தூரமாக்கிவிடும். உனக்கு தேவையில்லாத விஷயங்களை தூக்கி தூர எறிந்துவிடு என்கிற மிகப்பெரிய படிப்பினையை கல் எறிதல் என்ற அந்த ஹஜ்ஜுடைய இபாதத்தின் மூலமாக அங்கே சொல்லப்பட்டிருக்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஜம்ஜம் தண்ணீரை பருக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய பின்னணி இதுதான். நம்முடைய உள்ளம் முழுவதும் அல்லாஹினுடைய அன்பால் அங்கே நிறைந்திருக்க வேண்டும் என்கிற தத்துவத்தை ஜம்ஜம் தண்ணீரின் மூலமாக நமக்கு சொல்லப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஹஜ்ஜுடைய இபாதத்துக்களிலே குர்பானி கொடுத்தல் என்கிற ஒரு இபாதத் இருக்கிறது. அதனுடைய தத்துவம் என்ன? நாம் எல்லாவற்றையும் ஆடைகளை, நாம் விரும்புகிற ஆடைகளை கலந்து இஹ்ராம் என்கிற ஆடைகளை நாம் அணிந்தோம். அதே போன்று ஊரில் இருக்கக்கூடிய அந்த நிலைமைகளை எல்லாம் விட்டு ஹஜ்ஜிற்காக வேண்டி நாம் மாறினோம். கடைசியிலே எந்த அளவிற்கு என்று சொன்னால், இறைவா, இப்போது நான் உனக்கு முழுமையாக கட்டுப்பட்டு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி தன்னை முழுமையாக அங்கே தன்னுடைய மகனை அறுப்பதற்காக உனக்காக தியாகம் செய்வதற்கு தயாரானார்களோ, அதே போன்றுதான் இங்கே இந்த பிராணியை அறுப்பதன் மூலமாக என்னையும் இந்த தீனுக்காக உனக்காக நாங்கள் எங்களையே தியாகம் செய்வதற்கு தயாராகிவிட்டோம் என்கிற படிப்பினையை அந்த குர்பானியின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ரப்புல் ஆலமீன் கல்லெறிதல், அரஃபாவிலே தங்குதல், முஸ்தலிஃபாவிலே தங்குதல், இது போன்ற எல்லா இபாதத்துக்களையும் அவன் அமைத்து வைத்திருப்பதனுடைய பின்னணி இதுதான். அந்த ஹஜ்ஜுடைய இபாதத்துக்களோடு அந்த இபாதத்திற்கும் இவனுக்கும் அந்த சிந்தனைக்கும் சம்பந்தம் இல்லாமல் போய்விடக்கூடாது. அந்த ஹஜ்ஜுக்கு சென்று வந்த ஒரு ஹாஜியாக இருப்பவர் வருடத்தினுடைய எல்லா நாட்களிலும் அந்த ஹஜ்ஜினுடைய தத்துவங்களை உணர்ந்து தன்னுடைய வாழ்நாளையிலே அந்த செயல்பாடுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதைத்தான் இந்த தத்துவங்கள் அனைத்தும் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த இறை இல்லங்களை தரிசிப்பதற்கான ஒவ்வொரு ஆண்டும் அதிகம் அதிகமான ஹஜ்ஜை செய்வதற்கான நசீபை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்.